சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பிரிட்டன் பார்லிமென்டின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். தற்போதைய பிரதமர் RishiSunak தலைமையிலான அரசின் பதவிக்காலம் ஜனவரியில்தான் முடிகிறது. எனினும் பார்லிமென்ட்டுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பே தேர்தலை அறிவித்தார். பிரிட்டன் பார்லிமென்ட் தேர்தல் நேற்று நடைபெற்றது. நான்கு கோடியே அறுபது லட்சம் வாக்காளர்கள் ஓட்டு போட தகுதி பெற்றிருந்தனர். பிரதமர் வேட்பாளர்களாக ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சியில் ரிஷி சுனக்கும் தொழிலாளர் கட்சி சார்பில் அதன் தலைவர் KeirStarmerரும் போட்டியிட்டனர். ஓட்டு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. தொடக்கத்திலிருந்தே எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி முன்னிலையில் இருக்கிறது. பார்லிமென்டில் மொத்தமுள்ள அறுநூற்று ஐம்பது இடங்களில் பெரும்பான்மைக்கு முன்னூற்று இருபத்தி ஆறு தேவை. தொழிலாளர் கட்சி நானூற்று பத்து இடங்களை கைப்பற்றி பதினான்கு ஆண்டுகளுக்கு பின் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. பிரிட்டனில் மாற்றம் தொடங்கியிருப்பதாக KeirStarmer கூறினார். ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சி நூற்று பத்தொன்பது இடங்களை பிடித்துள்ளது. தமது கட்சியின் தோல்விக்கு பொறுப்பேற்பதாக RishiSunak கூறினார்.